Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்மமுகூர்த்த பூஜையோட செகண்ட் டே தான் பார்க்க போகிறோம். அதாவது இது ச சாட்டர்டே மார்னிங். சாட்டர்டே அப்படின்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே ரிலாக்ஸ்டாகவே நம்ம வேலை பார்க்கலாம். ஏன்னா ஸ்கூல் டேஸில் வந்து பசங்களை ரெடி பண்ணணும், லஞ்ச் கட்டணும், அந்த மாதிரி வேலை இருக்கிறதுனால நம்ம அன்றைக்கி வந்து கொஞ்சம் பரபரப்பாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். இது வந்து ஃப்ரீயாக நம்ம வேலை பார்க்கலாம் லீவ் டேஸில். எப்போவுமே சாட்டர்டே வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்பேன். ஆனால் நான் பூஜை ஸ்டார்ட் பண்ணதுனால இப்போ வந்து நான் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்றதுனால சீக்கிரம் எழுந்திரிச்சு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று போட்ட கோலம் எல்லாமே வந்து நல்லா பே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செடிக்கு எல்லாமே தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டா தான் கோலம் போட்டால் வந்து அதுக்கப்புறம் அலையாமல் இருக்கும். கோலம் போட்டதுக்கப்புறமா செடிக்கெலாம் தண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அலைஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வெறும் தண்ணியாக நான் வந்து தெளிக்காமல் வாசலில் எப்போவுமே நம்ம மஞ்சளாச்சும் ஆட் பண்ணி தெளிக்கணும். இது வந்து மஞ்சள் கோபி பவுடர், நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருப்பேன். எப்போவுமே வெறும் தண்ணி வந்து நான் தெளித்து கோலம் போட மாட்டேன். மஞ்சள் கோபி பவுடர் வந்து நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கிது. அதை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு அந்த இந்த பக்கெட்டில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டு தெளிச்சுக்குவேன். இது காஞ்சதுக்கப்புறமா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் வீடு வாசல் எல்லாமே. இப்போ வந்து நீங்கள் அந்த பவுடர் கிடைக்கலன்னா பரவாயில்ல, ஒரு மஞ்சள் ஆட் பண்ணி வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் ஆட் பண்ணி நீங்கள் வாசலில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நான் படியில் வந்து கோலம் போட்டுக்கிறேன். எப்பவும் போல தான் சைடில் சும்மா நார்மலாக போட்டுட்டு நடுவில் தாமரை கோலம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி வாசல்லையுமே நான் வந்து தாமரை சங்கோட சேர்த்து தான் கோலம் போட்டிருப்பேன். ஏன்னா சாட்டர்டே வந்து எப்போவுமே நான் இந்த மாதிரி சங்கு அதுக்கப்புறமா தாமரை இது பண்ணி தான் போடுவேன். ஏன்னா பெருமாளுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப ஏற்ற மாதிரியான ஒரு கோலம் அது. பெருமாளும் லக்ஷ்மியும் சேர்ந்துருக்க மாதிரி நான் யோசித்து போடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து உருளியில் பூவெல்லாம் மாற்றி வச்சுக்கிறேன். டெய்லியுமே நம்ம உருளியில் பூ போட்டு வைக்கணும். டெய்லியுமே பூ போட முடியல உங்களால் அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் தண்ணி மஞ்சள் கலந்து கொஞ்சம் தண்ணி மட்டுமாவது அங்கே வச்சு வைங்க. அது ரொம்ப நல்லது. நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அது எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பூ வந்து ஒன்று ரெண்டு பூ இருந்தாலுமே அதில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அது பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து சிம்பிளாகவே அந்த உருளியில் சுற்றி உதிரி பூ ம போட்டுக்கிட்டேன், சாமந்தி. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ரோஸ் இருந்துச்சு. ரோஸ் உதிரி பூ வந்து போட்டுக்கிட்டு நடுவில் ஒரு சாமந்தி வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறமா வந்து நான் ஃபஸ்ட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வச்சுக்கிட்டேன். இந்த கோலம் வந்து நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறமா ஃபுல் வியூ காட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதனால் நான் வந்து லாஸ்ட்டில் காட்டியிருப்பேன். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி முடித்த பிறகு உள்ளே வந்து நான் பூஜை ரூமில் அஞ்சு விளக்கும் ஏற்றி சாமி கும்பிட பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பூஜை ரொம்ப சூப்பராக போச்சு. நல்லா பாசிட்டிவாக இருந்தது. காலையில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வந்து வேலை செய்யலாம், அந்த மாதிரி நல்லா இருந்தது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக கூலாக இருந்துச்சு. வெளியில் அந்த காற்றுமே வந்து ரொம்ப சில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. இதே மாதிரி வந்து நீங்களும் காலையில் வந்து விளக்கேற்றி பாருங்கள். தொடர்ந்து ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு ஒவ்வொரு ஃப்ரைடேலையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக், அப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்கு, அப்புறம் ஃபைவ் ஓ கிளாக், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டைமை கம்மி பண்ணி எந்திரிக்க பாருங்கள். ஒ ஒரே டைம் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கணும் அப்படின்னா ஒரே வாட்டி அது முடியவே முடியாது. இன்றைக்கி வந்து சிம்பிளான கோலம் தான். கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.